கூடான வீட்டுல ஒரு வேலை வெட்டி செய்வோம், ஒரு வேலைக்கு துப்பு கிடையாதுமா. அதான் இந்த சாந்திங்கிற போனா, என் மருமவங்கிற போனா இன்னும் வரல, எங்க போய் உட்காந்துருக்கிறால தெரியல. இந்த என் வீட்டுல என் மவ சீதை அது எங்க போச்சு இன்னும் ஆளையே காணோம். எம்பிட்டு நாளைக்கு நம்மளே வேலை செய்ய முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். எவ்வளவு வந்து சுத்தம் பண்ணி கொடுங்கன்னா நாளைக்கு அவ வீட்டுல ஒரு வேலைன்னா நம்மளை கூப்பிடுவாளுங்க. ஏன் அன்னைக்கு உன் வீட்டில் வந்து செஞ்சு கொடுத்தல, இன்னைக்கு எனக்கு வந்து செய்ய மாட்டேன்னு கேட்பாளுங்க. நம்ம வீட்டுல எத்தனை குமரிங்களை வச்சுக்கிட்டு நம்ம எதுக்கு போய் அடுத்தவளை பிடிச்சி தொங்கணும் சொல்லுங்க பார்க்கலாம். நியாயத்தை பேசுறதுக்கு ஆள் இல்லை, அதுக்கு கேட்டாலும் அதுக்கு ஏதாவது எதிர்பார்த்து தான் நியாயத்தை பேசுறேங்கிறாளுங்க. என்னத்த சொல்லுவீங்க? எப்படி நேரம் நம்ம உடம்பு மட்டும் யாரு அவங்க பேசாதுங்கடி. நம்ம உடம்பு என்ன இரும்புலேயே அடிச்சு வச்சிருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். நமக்கு ஒரு அசரிக்கை இருக்காதா? ஒரு டயர்டு இருக்காதா? ஒரு சோம்பேறித்தனம் இருக்காதா? ஒரு சோர்வு இருக்காதா? எந்த நேரம் பாரு கொல்லா அநியாயம் பண்றாளுங்கம்மா. எம்பிட்டு எவ்வளையும் கேட்க முடியல. வரட்டும் நீ வீட்டுக்கு பரம்பு எடுத்துட்டு போட்டு நல்லா வரும். அவுத்துட்ட கால நோனா நோனான்ட்டு வரங்கம்மா.
சொல்லுங்கம்மா, என்னம்மா?
வா, எங்க போன புட்டுன ஓட்டு போட்டுட்டு நீ வந்த ஓட்டு போட்டு வந்த நேரத்துக்கு நீ ஓட்டே எண்ணிடுவாங்களாட்டுக்குது.
ஓட்டு போட்டுட்டு
என்ன இம்பிட்டு நேரம் எங்க போன? நானும் தான் போனேன்.
ஜிகிர்தண்டா குடிச்சிட்டு, ரஸ்னா குடிச்சிட்டு, மோர் குடிச்சிட்டு, அப்படியே அந்த அப்படியே நடந்து போனாக்குள்ள வந்துட்டு அந்த ராணியம்மா இருக்குல்ல, அங்கே போயிட்டு அவங்களோட கொஞ்ச கொஞ்ச நேரம் பேசிட்டு, அவங்க என்னமோ மோர் கொடுத்தாங்க, அது கொஞ்சம் குடிச்சிட்டு அப்படியே வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ எல்லாம் கோயில் மாடு போய் வீட்டு வீட்டுக்கு அபிஷேகம் வாங்கிட்டு வர மாதிரி வாங்கிட்டு வந்துட்டேன்.
இப்போ.
இங்க வந்து இப்ப நீ படுத்துக்குவ, நான் வந்து வேலை செய்யணுமா?
ஆமா, டெஃபினெட்லி
புரியல.
டெஃபினெட்லி நீங்க தான் வேலை செஞ்சாகணும்.
அடியை கீழே விட்டு நுனிய கையில பிடிச்சுன்னா விசிறி புடைய விசிறி. அம்மா ஏ வாங்க, வீட்டு வேலை செய்யணும்னு தோணுதா இல்லையா?
அப்படிலாம் பண்ணக்கூடாது, தப்பு.
அவகிட்ட எசலி போட்டுட்டு எந்த நேரம் பார்த்தாலும் அவளை கேட்டா ஓமாவளை செய்ய சொல்லு வேலைம்பா. இன்னைக்கு கூட ஒரு பக்கம் வெளியில போகும்போது போற பக்கமெல்லாம் இன்னைக்கு எல்லாம் ஜீல எப்படி இருக்குது, இன்னைக்கு எவ மூஞ்சில முடிச்சோன்னா கத்திரம் பிடிச்ச மூஞ்சில எவ மூஞ்சில முடிச்சா எனக்கு விடியவே இல்லை. ஒண்ணு போ உட்கார்.
பாவம் எங்க காணோம்?
அவ எங்க போனாலும் போய் உட்கார் போ.
அவளை மட்டும் கேட்கறத என்ன மட்டும் கேட்டுட்டே தான் இருப்பீங்க.
ராசிதா கை ராசிதா என் முகமே ராசிதா. காலைல என் மூஞ்சில முழிச்சிங்களே பரவாயில்லையா?
இந்த பக்கமா நில்லுப்படி. என்ன சொன்ன?
என் முகமே ராசிதான்.
உன் முகமே ராசி தான், கை ராசி தான், உன் முகமே ராசி தான். காலையில
என் மூஞ்சில முழிச்சிங்களே பரவாயில்லைங்களா?
காலையில உன் மூஞ்சில முடிச்சுட்டு போய் தொட்டது தொலங்கிருச்சு, வச்சது விளங்கிருச்சு. அடாடாடாடாடாடாடாடா எம்பிட்டு ஒரு அழகு, மூஞ்சி மூஞ்சி ஒரு அழகு.
அப்படின்னா பாத்துங்க என் மூஞ்சி எவ்வளோ ராசின்னு.
இதை கேட்க வேணாம், எங்க போனாலும் விளங்க மாட்டேங்குது. கருக்கா பண்ணி
இழந்த பழம் இழந்த பழம் எனக்கு தான், செக்க செவந்த பழம் செவந்த பழம் உனக்கு தான், மாம்பழம் உனக்கு தான், பாயாசமும் எனக்கு தான், சந்தனம் உனக்கு தான், சக்கரை பொங்கல் எனக்கு தான். முடிஞ்சா காப்பாத்து, முடிஞ்சா கை மாத்து, முருகா காப்பாத்து, முடிஞ்சா கை மாத்து. ஐயோ
மாத்திர மாத்திர உனக்கு தான் எங்க சரியில்லாம. ஏய் வா, என்னை பார்த்து உனக்கு எப்படி அப்படி பரவாயில்ல, நசுக்கி கொண்டு போட பார்த்துக்காம.
இருக்காத பின்ன சொல்றீங்க.
இன்னைக்கு விசிறி போட வேண்டிய கருக்கா பள்ளியே. ஏய் சுமதி, அவளுக்கு என்ன கொண்டைய படுத்துட்டு இருக்க? வீட்டுல வந்து வேலையை பாரு.
மோடி மோடி அவுந்துருச்சு. இரு இருக்கா இருக்கா பள்ளி
தத்திரம் புடிச்ச மோவ ஏண்டி உன் மூஞ்சில முடிச்சுட்டு போயிட்டு காலைல நாய் கடிச்சிருக்கேன் இல்லையா? அதுல வேற ராசி தான், கை ராசி தான், உன் முகமே ராசி.
இருக்காத பின்ன சொல்றீங்க.
இருடி, இருக்காத பின்ன இருக்காத பின்ன.
இருக்காதா பின்ன, இருக்காதா பின்னன்னு எம்மாய் கடவுளே.
இருடி, இந்த ஒரு டயலாக் தான் தெரிய மாட்டேன்.
அந்த இருக்காதா பின்ன பின்ன சொல்றீங்க, இருக்காதா பின்ன.
வெள்ளிக்கிழமை தலையில எண்ணெய் வச்சு கொண்ட புடையில முடி அவந்துக்கிட்டு அவுந்து போச்சு, எனக்கு அவுந்து போச்சு, முடி அவுந்து
நான் வியாழக்கிழமை நான் என்ன வச்சேன்?
உங்க அம்மா
போச்சு, கொண்டா வந்து போச்சு, அவுந்து போச்சு, அவுந்து போச்சு, அவுந்து போச்சு, அவுந்து போச்சு, அவுந்து போச்சு.
இருக்காத பின்ன சொல்றீங்க பின்ன.
எப்பா
அவுந்து போச்சு, அவுந்து போச்சு, அவுந்து போச்சு, அவுந்து போச்சு, அவுந்து போச்சு, அவுந்து போச்சு. எங்க வந்து அவுந்து, எங்க வந்து போச்சு?
ஐயோ ஐயோ, ஓடி ஓடி கையை பிடிச்சிட்டா அவுந்து போச்சு, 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 அவுந்து போச்சு,
கூட்டிட்டு போடி இவள கருக்காப்பா.
என்ன மாதிரி உங்களோட விளையாண்டு இருக்கீங்க? நானே வேற
என்ன விளையாட்டு? ஏய் இவன் இங்க பாரு, இந்த மூஞ்சிரு மோவரை கூட்டிட்டு போயிடாங்க. அம்மா சுட்டு போடு, நெருப்புல வச்சு பொசுக்கி போடு மோவரைய.
சொல்றீங்க பின்ன.
அவுந்து போச்சு, அவுந்து போச்சு, அவுந்து போச்சு,
ஐயோ காக்கா வலி வந்துச்சா தெரியுமா? வா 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 வா, அங்க போ வா, அவங்க போச்சு வா.
ராசிதான் முகராசிதான்
வெளியே வந்துரு, வெளியே வா, ஓடி கருக்கா பள்ளி வெளியில போயிரு. போடி, எனக்கு உடம்பு சரி.
சொல்றீங்க பின்ன.
கற்காப்பள்ளி நம்ம அங்க போய் விளையாடலாம் வா.
ஏ அவுத்து விட்ட காலை, ஏ குமரி வாடி.
ஆமா பாடி
நான் விளையாட போறேன், விளையாட போறேன்.
அவளுங்களுக்கு என்னது? ஏ நல்லா விளையாண்டுருவேன், பெரிய பெரிய விளையாட்டு விளையாண்டுருவேன், வாங்க.
நீங்க வாங்க, நம்ம உள்ள போய் அங்கேயே
நாங்க நம்ம போய் ஒரு விளையாட்டு
வாங்க வாங்க வாங்கடி.
விளாட வாங்க.
அப்ப இங்கே விளையாடலாம், நல்லா இருக்கும்.
வாங்க, ஆமா இங்கே விளாடலாம்.
நீ தான் கூட்டிட்டு
உக்காருங்க.
உக்காரு உக்காருடி.
வரியா அவளுங்க?
அவுந்து போச்சு,
இன்னைக்கு நல்லா அவரை போகுது, பார்க்க போறீங்கல்ல.
பாத்தீங்களா என்ன சொல்லலாம்?
மூக்கு இப்படி விளையாடலாமா?
மூக்குப்படி விளையாடாதடி, வேற படி விளையாடு.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் தான் அடிப்பேன்.
ஆ நீ நீ மோ நீ தான் இப்படி வைக்கணும்.
மிளகா பொடி, மிளகா பொடி அள்ளி மூஞ்சில போல.
ஆமா நான் ஃபர்ஸ்ட்.
ஏண்டி ஏய், கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆகுது. நல்லா பொழப்பு, நல்ல பொழப்பா பொழைச்சிருந்தா நேரம் போய் பள்ளிக்கூடத்துல சேர்த்துருக்கணும் பிள்ளைய. பால்வாடி
நான் நான் பள்ளிக்கூடம் போட்டா
ஆ சொல்றீங்க பின்ன.
பால்வாடி இது விளையாடுற வயசு அடி உனக்கு
இப்படி அடிக்கணும்டி.
அவுந்து போச்சு.
அடுத்து நானே முடிஞ்சிச்சாங்க.
இன்னைக்கு ஆகும்.
ம் இருக்காத பின்ன.
அடிக்க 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 மூக்குப்படி போட்டு அவுந்து போச்சுன்னு அடிங்க.
அவங்க விளையாண்டு இருக்காங்களா?
புரியல.
மூக்குப்படி போட்டு அவுந்து போச்சு.
மூக்குப்படி
இப்படி இப்படி மூக்குப்படி போட்டு அவுந்து போச்சு அப்படின்னு அடிங்க.
அவங்க கை இப்படி கை நீட்டுங்க.
அவுந்து போச்சு.
ஐயோ, நீங்க நீங்க வைக்கணும் இப்ப.
யார் நீ அடிப்பியா?
நீங்க இல்ல இல்ல, மூக்குப்படி நான் போடணுமே.
அப்புறம் ஓடி போயிரு, ஓடி போயிரு. இன்னைக்கு டென்ஷன் இருக்கிற ஓடி போயிரு.
மூக்கு
வாடி விளையாடலாம். ஐயோ
கூட்டிட்டு போடி.
அவுந்து போச்சு,
வாடி விளாடலாம், வா
வாடி வாடி
அவுந்து போச்சு, அவுந்து போச்சு, அவுந்து
வாடி விளாடலாம்.
வாடி.
போச்சு, அவுந்து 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 அவுந்து
இது என்னடி புது டைலாக்? அவுந்து போச்சு, அவுந்து போச்சு.
ஏய் போயிருடி இன்னைக்கு. ஏய் கொன்னு புடுண்டி. கொல்லிக்கா பேசாது மோவர வச்சவர.
அவுந்து போச்சு, அவுந்து போச்சு,
காலையில என் மூஞ்சில முடிச்சுக்க பரவாயில்லைங்களா?
காலையில உன் மூஞ்சில முடிச்சு விளங்குல.
இருக்காதா பின்ன
எங்கத்தான் உனக்கு இருக்குது, எங்க உனக்கு இருக்குது, இருக்காத பின்ன இருக்காத பின்ன இப்படியே தாம்பு கட்டி அடிச்சுட்டு போ.
என் ஃப்ரெண்டை அடிக்காதீங்க.
அவுத்துட்டீங்க.
சொல்றீங்க பின்ன இருக்காதா பின்ன.
ஆ, ஆ.
வராதீங்க.
வாடி அவுந்து போச்சு. வாங்க இப்படி போயிடலாம்.
போடி போய் அந்த பக்கம் போய் விளையாடலாம் போங்க.
அவுந்து போச்சு.
இன்னும் என்ன காமிக்கிற சன்னல் வழியா வந்து முடி அப்படித்தான்.
அவங்க அம்பு அம்புட்டுதான் சொல்லிட்டாங்களா? இனிமேல் தான் கதையா இருக்கு. வாங்க
ஆ
விளையாடலாமா வேணாமா?
விளாடலாம்
விளையாடலாம்.
வாங்க.
வாங்க.
எங்க அம்மாட்ட போவாதீங்க. எங்க அம்மா பாவம், அப்புறம் ப்ரெஷர் இருக்கு, சுகர் இருக்குது, அது வருது, மயக்கம் வருது, அப்படி இப்படி ஏதாவது பேசுவாங்க. வாங்க நம்ம விளையாடலாம்.
சுகர் இருக்குன்னு சொல்றீங்க, அந்த இருக்கிறாங்க.
ஆ
நீ என்ன இப்போ ஆடுறிய? கொஞ்சம் பொறுமையா தான் ஆடின.
அந்த அடியா அதுக்குன்னு அடிப்பாங்க
நீ இருக்காத பின்ன இருக்காத பின்ன எல்லாத்துக்குமே டென்ஷன் ஆயிருவாங்க.
சொல்றீங்க பின்ன.
அவுந்து போச்சு.
இப்ப பாரு புதுசா அவுந்து போச்சாமா.
போங்க.
போங்கடி, நீங்களே என் ஃப்ரெண்டாவே இல்லை.
எங்க போறீங்க?
நீ
பள்ளத்துல விளையாடலாம் வாங்க. பல்லாங்குழி
ஆமா
நீ என் ஃப்ரெண்டு தானே, நீ என் ஃப்ரெண்டு தானே.
ரெண்டு தான்
ஆமா.
அப்ப இது எப்படி என்னையும் என்னையும் சேர்த்துக்கணும்.
புது விளையாட்டு.
என்ன விளையாட்டு?
பள்ளத்துல மரத்துல இருந்து பள்ளத்துல குதிச்சு பல்லாங்குழி.
சரி, நீ மரத்துல ஏறணுமா இல்லை எப்படி?
நீங்க ஃபர்ஸ்ட் குதிப்பீங்க, ரெண்டாவது இவங்க குதிப்பாங்க.
ஆஹா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நொண்டி விளாடலாம்.
நொண்டி வேணாம், இது வேணாம்.
ஆமா எட்டுக்காரன் நொண்டி.
நல்லா இருக்கும்,
நான் வந்து என்ன விளையாட்டுன்னா எங்க அம்மாட்டையே மறுபடியும் விளையாடலாங்கிறேன்.
நல்லா இருக்கும்.
அப்படிங்கிறீங்களா?
ஆமா, அதுதான் நல்லா இருக்கு, தெம்பா இருக்கு.
ஆமா
அவங்கள நொண்டி பிடிக்க
வாங்க போகலாம்.
ஆமா வாங்க.
எங்க அம்மா வாயை புடுங்குங்க. இந்த மாதிரி டான்ஸ் ஆடாதடி, டக்குன்னு நீ ஆடுறது பயத்துல அப்படின்னு போயிட்டு நின்னுச்சுன்னா வச்சுக்கோ, அப்ப என் பொழப்பே போச்சு.
ஆமா எனக்கு எனக்கே எனக்கே பயமா இருந்துச்சுடி. எனக்கே பயமா இருந்துச்சுடி.
அவுந்து போச்சு.
அவங்க வேற ஹார்ட் பேஷண்ட் வேற, ப்ரெஷர் வந்து ரெண்டாயிரம் இருக்குது, சுகர் வந்து பத்தாயிரம் இருக்குது.
சொல்ற பின்ன. ஆமா இருக்காத பின்ன சொல்றீங்க.
பாவல்ல டான்ஸ் ஆடுற ஆடுறேன்னு சொல்லிட்டு திடீர்னு இப்படி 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 பக்கத்துல போய் ஆடுற, அப்படியே நின்றுச்சுன்னா போச்சு, அப்புறம் பொழப்பே போச்சு.
அது அப்படி இல்ல, அவுந்து போச்சு, அவுந்து
அப்புறம் சொல்றீங்க.
ஆமா இருக்காதா சொன்னவா?
அவுந்து போச்சு, அவுந்து போச்சு.
இன்னும் எதுக்கு இவனை கூட்டிட்டு அலையிற? இன்னும் எதுக்கு உனக்கு கூட்டிட்டு அலையிற?
ஹாய் என் ஃப்ரெண்டுமா,
ஹாய்
ஹாய் ஹாய்
ஹாய் சொல்லுங்கடி.
ஹாய் அவுந்து
ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஹாய்
இருக்காத பின்ன சொல்லுங்க.
ஹாய்
இருக்காத பின்ன ஹாய் சொல்லுங்க.
இருக்காத பின்ன.
அவுந்து போச்சு, ஹாய்
ஹாய் சொல்லுங்க.
ஹாய் அவுந்து போச்சு.
சொல்லு.
அவுந்து போச்சு.
ஹாய் அவுந்து போச்சு.
ஹாய் ஹாய் அவுந்து போச்சு.
ஆஹ் இவ வந்து இருக்காத பின்ன ஹாய்.
ஹாய் இருக்காத பின்ன இருக்காத பின்ன.
இருக்காத பின்ன ஹாய் சொல்லுங்க.
அம்மா என் ஃப்ரெண்டு எல்லாம் உங்களை பார்க்கணுமா?
ஐயோ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
பார்த்துட்டீங்களா?
இன்னைக்கெல்லாம் ரத்த காயத்தோட வீடு வந்து சேர்ந்தேன். அப்பேற்பட்ட மூஞ்சி. ஆ
என் ஃப்ரெண்டு இப்படி சொல்லாதீங்க, பாவம்.
ஆ சரி, நல்லா அழகுதான்.
இருக்காதா பின்ன? வா ஃப்ரெண்ட்.
ஐயோ இருக்குது பின்ன.
சொல்றீங்க பின்ன.
சாப்பாடு செஞ்சு வச்சிருக்காங்களா?
ஆ உனக்கு என்ன வேணும் சொல்லு, நான் செஞ்சு வச்சுட்டேன்.
என்ன சாப்பாடு செஞ்சுங்க? சாப்பாடு இல்லையா? என் ஃப்ரெண்டெல்லாம் வந்திருக்காங்க, சாப்பாடு போடணும்.
பள்ளத்தில் போய் மேய்ஞ்சிட்டு வந்துருங்க.
பல்லு அவுந்து போச்சு.
முதல்ல தண்ணி மோந்து கொடுக்க சொல்லுங்க.
இப்ப ஃப்ரெண்டு நான் தரேன், நீங்க வாங்க உள்ள.
ஆ மோந்து கொடுங்க. அப்புறம் போவீங்க சாப்பாட்டுக்கு.
தாகம் அடிக்குது.
அம்மா சூப்பரா சமைப்பாங்க.
ஆமா இந்த முதல்ல கொடிடி.
பிள்ளை பண்ணாதீங்க என் ஃப்ரெண்டுமா, பாவம்.
சரி இந்த குடு.
இந்தாடி குடிடி டக்குன்னு.
ஆ
கூறி
குடிடி.
ஆ ஆ இப்படி வச்சு ஊத்து. ஆ அப்படி ஊற்றி விடு அவளுக்கு, அப்பதான் அடங்குவா.
குடிடி குடிடி ஃப்ரெண்டு. அவன் வந்து போச்சு குடி.
கொண்டா.
ஏண்டி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து ஒரு சொம் தண்ணி கொடுக்க சொன்னா இப்படிதான் கொடுப்பீங்களா?
இப்போ ஒரு குடம் கொண்டு வரட்டா?
இப்படிதான் குடிப்பீங்களா?
சொம்பு பத்தலையா?
இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு வெ- வெ- வெள்ளிக்கிழமை.
வேலையை பார்க்கணுமா இல்லையா வீட்டுல?
ஆமா.
உள்ள போ.
Hi bye பாய்.
hi bye.
போவாங்க வெள்ளாட்டு கூப்பிட்டு எங்க போறீங்க?
எங்கடி எங்களை விளையாட்டு கூட்டுறேன்ட்டு?
ஏய் போ உள்ள.
அவன் வந்து போச்சு.
இந்தா.
ஹாய் பாய்.
ஐயோ விளையாட்டு
அவுந்து
அவந்து
கூப்பிடணும்,
போச்சு, நீ போய் எங்கேயாவது கட்டிக்க. இருக்காத பெண்ணு.
ஏய் இருக்காத பின்னே,
வெள்ளாடணும்
ஆ
இருக்காத பின்னே.
வெள்ளாடணும்.
ஓடி
ஹாய் பாய்.
விளையாட கூப்பிட்டுடி.
போயிரு, கொன்றுவேன், ஓடி போயிரு. இந்தா போ சாமி.
ஏய் வேலை இருக்காண்டி.
நாங்களும் வேலை பார்க்கல. அவந்து போச்சு.
நீங்க நீங்க உங்க வீட்டுல போய் அவுந்து போச்சுன்னு இல்லையா?
நான் என்ன சொல்றேன்னா சாப்பிட்டு நான் தூங்க போறேன்.
ஆ போ.
தண்ணி குடிக்க சொன்ன மூக்குல ஊத்திட்டு அவந்து போச்சு.
அவுந்து போச்சு, நாங்க கட்டிட்டோம்.
ஆ வந்து போச்சு பாய்.
அவுந்து போச்சு, நாங்க கட்டிட்டோம். எங்களுக்கு அவராது, நீங்க போங்க.
நாங்க வெள்ளாடுறோம்.
நீங்க விளையாடுனா அங்க போய் விளையாடுங்க.
நாங்க விளையாடுறோம் அவங்களோட,
எங்களோட நீங்க விளையாட வேணாம். வேற யாராவது இருந்தா அவங்களோட போய் விளையாடுங்க.
அவங்க நாங்க அவங்களோட தான் விளையாடுவோம்.
இவங்க கூட விளையாண்டிங்கன்னா உங்களை கம் ஆ இருக்குது எங்களுக்கு
இருக்காத பின்ன சொல்றீங்க.
அவுந்து போச்சு.
சொல்லல. ஏய் ஓடி போயிரு. இன்னைக்கு மரத்துல ஏறிடுவ, தன்னை சாயில ஏறிடுவ, வேதாளம் ஓடிடு. கூட்டிட்டு போயிரு.
வாடி.
வாங்க நம்ம மரத்து பள்ளத்துல உளுந்து விளையாடலாம்.
ஏ ஏ அவளுக்கு
இந்த மூஞ்சி தொடச்சுக்கோ,
ஆ
சுகர் இருக்காமாண்டி வாடி.
இந்த மூஞ்சி தொடச்சுக்கோ,
மிளகாத்தூள் காயிட முடியாது.
அவுந்து போச்சு.
நல்லா தொடச்சுக்கோ.
கொண்டா உள்ள போய் நேரம் ஆயிடுச்சு, ஓடுங்க. பாடி போயிரு, நல்ல விதமா ஓடி போயிடலாமா. முடிச்சிருமா. அப்படித்தான் தாங்க முடியல வெயில்.